அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து என்ன சொன்னா நான் வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்ன சொன்னா உங்களுக்கு அந்த ஒரு இக்கட்டான நிலைமைகள் வந்து உருவாகும் போது அதை பயன்படுத்துங்க. இது ஒரு ஜோதிட ரகசியம். இது ஒரு ரெண்டு மூணு ஜோதிட ரகசியமாக பணம் வருவதற்கு, அதற்கடுத்து நிரந்தர வேலை கிடைப்பதற்கெல்லாம் இதில் ஒரு ஒரு கண்டென்ட்ஸ் மொத்தம் எல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரும். பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த வெற்றி கிடைக்கும். அதாவது என்ன சொன்னேன்னா, இந்த பத்து விரல்கள் இருக்கு இல்லையா, இந்த பத்து விரல்களுடைய உண்மை ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? இது பஞ்சபூதங்கள் அப்படின்னு தெரியும். இந்த கட்டை விரல் வந்து நெருப்பு, இது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த ஆள்காட்டி விரல் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இது காற்று, இது வந்து என்ன சொன்னால் நடுவிரல் வந்து என்ன சொன்னா ஆகாயம், இது வந்து என்ன சொன்னால் மோதிர விரல் வந்து என்ன சொன்னால் மண், சுண்டு விரல் வந்து தண்ணீர். இது தெரிஞ்சு வச்சுருப்பீங்க, இருக்கு தெரிஞ்சிருக்கும் ஓரளவு எல்லாருக்கும். என்ன சொன்னான்னா சுண்டு விரல் ஜலபூதமும், அதற்கடுத்து மோதிர விரல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மண்பூதமும், நடுவிரல் வந்து ஆகாய பூதமும், ஆள்காட்டி விரல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காற்று பூதமும், இந்த கட்டை விரல் நெருப்பு பூதமும் என்பதை எல்லாரும் நல்லா வந்து ஜோதிடம் படிக்கிறவங்க ஜோதிட ஜோதிடம் சார்ந்த விஷயத்தை வந்து தெரிந்து ஆர்வமாக வந்து என்ன சொன்னா லக்கண புள்ளியெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு வந்து லக்கண புள்ளி கண்டுபிடி ஒரு ரொம்ப சிரிப்பான விஷயம். லக்கண புள்ளி தெரியல, நாற்பத்தேழு வயசு வரைக்கும் லக்கண புள்ளி கரெக்டாக கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு லக்கண புள்ளியில் வந்து அவ்வளவு லக்கண புள்ளி வந்து நீங்கள் எப்படி வந்தாலுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நாலு கட்ட நாலு பாதத்தில் ஒரு பாதம் வரும். அதில் வந்து ஆணுக்கு வந்து ஒன்று மூணு பாதமும் பெண்ணுக்கு ரெண்டு நாலு அது பாதமும் அதை ஆதியிலே சொல்லி வச்சுட்டாங்க. இதை வந்து வரைமுறைப்படுத்த தெரியணும். இந்த வரைமுறைப்படுத்த தெரியணும்னா இந்த வரைமுறைப்படுத்த தெரியக்கூடிய இது தெரியாத வரைக்கும் வந்து என்ன அதான் என்ன சொன்ன குரு இல்லாத கல்வி பால். ஆமாம், இந்த குரு இல்லாத கல்வி பால் அப்படிங்கிறதான் இப்போ டாபிக் வருவோம். இந்த நாலு அஞ்சு விரல்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா என்ன பூதங்கள் என்பதை தெரிந்து கொண்டீர்கள். இந்த ஐந்து விரலுக்கும் வந்து ஒரு மறைமுக மறைமுகமான வந்து சோகம் ஒன்று இருக்குது.
இந்த ஐந்து விரல்களுக்கும் மறைமுகமான ஒரு சோகம் இருக்கிறது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து பெருவிரல், இந்த பெருவிரலுக்கு என்ன சொல்கிறான்னா கவலை. இந்த பெருவிரலுடைய இந்த பெருவிரல் கவலை சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரதிபலிக்கக்கூடியது கவலை. ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, பயம். ஆள்காட்டி விரலுக்கும் விரலுக்கும் பயத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. ஆள்காட்டி விரலுக்கும் பயத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. நடுவிரல் கோபம். நடுவிரல் வந்து கோபத்தை கொடுக்கக்கூடியது. கோபம் சார்ந்த விஷயம் வந்து நடுவிரலில் இருக்கிறது. மோதிர விரலில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த இருக்குல்ல, இந்த மோதிர விரலில் சோகத்தையும் துயரத்தையும் வைத்திருக்கிறார். மோதிர விரலில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து சோகத்தையும் துயரத்தையும் வைத்திருக்கிறார்கள். சுண்டு விரல் வந்து என்ன சொல்றாங்கன்னா போலியான நடிப்பை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறார். அப்போ சுண்டு விரல் வந்து என்ன சொன்னான்னா போலியான நடிப்பை கொடுக்கக்கூடியது. அந்த போலியான நடு நடிப்பை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்றுதான் என்னுடைய பார்வைக்கு உண்மையாகவே படுகிறது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிறோங்க, இது தெரிஞ்சு வச்சுக்கணும். இதை இப்போ என்ன சொன்னான்னா ஐந்து விரல்களில் வந்து பஞ்சபூதங்கள் எது எதுன்னு சொல்லியாச்சு. இந்த ஐந்து விரல்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த விரல்களுக்கு க என்னென்ன ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு விரலுக்கு பெருவிரலுக்கு இந்த இந்த கட்டை கட்டை விரலுக்கு என்ன சொல்கிறான்னா பெருவிரல் அப்படின்னு சொல்லுது கவலை, கவ க கவலை. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆள்காட்டி விரலுக்கு பயம், நடுவிரலுக்கு வந்து கோபம், மோதிர விரலுக்கு சோகமும் துயரமும், அதற்கடுத்து சுண்டு விரலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போலியான நடிப்பு அப்படின்னு வந்து சாஸ்திரத்தில் சொல்லி வச்சுருக்கோம். இதை நீங்கள் வந்து குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்கு, உடலுக்கு நமக்கு சம்பந்தம் இருக்குது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, இந்த விரல், இந்த விரல் வந்து என்ன சொல்கிறான்னா இறப்பை வயிறு, இறப்பை வயிறு மண்ணீரல் சார்ந்த விஷயத்தை சரி பண்ணுவதற்கு யூஸ் ஆகும். ஒரு மனிதனுக்கு ஜீரண சக்தியில் பிரச்சனை, வயிறு பிரச்சனை இருந்தால் இந்த பெருவிரலை எந்த ஒரு மனிதன் நன்றாக வந்து என்ன சொல்கிறான், ஒரு பத்து நிமிஷம் நல்லா இப்படியே தடை விட்டுக்கிட்டு இப்படியே அழுத்தி கொடுத்தால் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வந்து குறைஞ்சிரும், சரியாயிரும். இந்த பெருவிரலை வந்து என்ன சொல்கிறான்னா, கவலையாக இருக்கும்போது, இந்த பெருவிரலுக்கு கவலை அப்படின்னு சொல்லியிருக்கான் இல்லையா, இந்த கவலையாக இருக்கும்போது இந்த பெருவிரலை வந்து இந்த ரெண்டு பெருவிரலையும் வந்து என்ன சொல்கிறான்னா இப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா நசுக்கி நசுக்கி விடும்போது அந்த கவலை என்று சொல்லக்கூடிய இது பறந்து போகும். அப்போ இதை டச் பண்ணணும், இதை இதை வந்து அமுக்கணும், இதை அமுக்கி விடணும். அமுக்கி விடும்போது நோயும் குணமாகிறது, நோயும் குணமாகிறது. இரைப்பை, மண்ணீரல், வயிறு சார்ந்த எந்த நோய் இருந்தாலும் போயிடும். அப்போ கவலைப்படும் போது என்ன நடக்கிறது? பசிக்காது. நாம் கவலைப்படும் போது என்ன சொல்கிறான்னா பசிக்காது. அப்போ என்ன செய்வேன், நைட்டு என்ன சொல்கிறான்னா ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு படுப்பதற்கு காரணம் உங்களுக்கு கவலை இருக்கிறது. அப்போ அந்த கவலை இருக்கும்போது இரைப்பை, வயிறு, மண்ணீரல் பாதிக்கப்படுகிறது. இதுதான் மருத்துவ ஜோதிடம். இதுதான் மருத்துவ ஜோதிடம். இந்த மருத்துவ ஜோதிடத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு கவலை வரும்போது எந்த விரலை வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த விரல் சோர்ந்து போயிருக்கிறது. அப்போ கவலை வரும்போது என்ன என்ன செய்கிறோம் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்வீங்க, ஒரு மாதிரியாக சோர்வாக இருக்குது, கவலையாக இருக்குதுன்னா ஒரு டீ டக்குன்னு என்ன செய்வோம், ஒரு டீ வாங்கி குடிப்போம். குடிப்போமா இல்லையா? கண்டிப்பாக குடிப்போம். அப்போ ஏன் பெருவிரலுடைய அமைப்பு என்னன்னா நெருப்பு. கவலையாக இருக்கும்போது வாங்க ஒரு டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவதற்கு காரணம் அந்த நெருப்பு சக்தி வந்து நம்மளிடம் குறையும் போது அந்த கவலை வந்துவிடும். அந்த கவலை வந்தவுடனே என்ன சொன்னால் வயிறு பசிக்காது. கவலை வந்தாலும் வயிறு பசிக்காது. அப்போ இதை இந்த சோர்வை போக்குவதற்கு என்ன சொல்கிறோம், அப்படியே நடந்து போய் ஒரு டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவதற்கு இந்த நெருப்பை இயக்கணும். இந்த நெருப்பை வந்து என்ன சொன்னால் டீ குடிச்சு தான் இயக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி கிடையாது. டீ குடிக்கலாமலே இப்படியே கொஞ்சம் நேரம் வந்து ஒரு ஈஸி சேரை வந்து என்ன சொல்கிறான்னா போட்டு உட்காந்து வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா செயல்படுத்தலாம். எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, எல்லார் வீட்லேயும் ஒரு ஈஸி சேர் இருக்கணும். ஏன் ஈஸி சேர் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா என்ன காரணம்? ஈஸி சேர் வந்து தனுசு. ஈஸி சேர் வந்து தனுசு. ஏன்னா வில்லு கணக்காக மலைஞ்சிருக்கும் தெரியுமா? வில்லு கணக்காக வளைஞ்சிருக்கும், இப்படி இப்படி இருக்கும். நம்ம அந்த தொட்டியில் படுத்திருப்போம். அப்போ ஈஸி சேரில் வந்து யார் ஒருவர் நித்தமும், இப்போ நான் எங்கள் வீட்டில் வந்து என்ன சார் ஆஃபீஸில் ஈஸி சேர் கிடக்கு, வீட்டில் ஈஸி சேர் கிடக்கு, தோட்டத்துக்கு போனால் தோட்டத்தில் ஈஸி சேர் கிடக்கு.
அங்கே போன அந்த ஈசி சேரில் வந்து ஒரு மனிதன் படுக்கும்போது அவனுக்கு தெய்வ பலம் வரும். அப்போ காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடத்தை வந்து ஈசி சேரில் படுத்து நாம் இயக்குகிறோம். இயக்கும் போது என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடியதும் ஒரு விதத்தில் பணத்தை வர வைக்கக்கூடியது. நான் எப்பயுமே வீட்டில் இருந்து ஜோதிடம் சொல்லும்போது ஈசி சேரில் படுத்துட்டு தான் ஜோசியம் சொல்லுவேன். அப்போ வந்து அந்த கேஸ் வந்து கையில் பிடிச்சிருவேன். அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தெய்வ பலம் என்று சொல்லக்கூடிய அந்த ஈசி சேர் என்பது வளைவு வில். அந்த வில் என்பது நம்முடைய ஜாதகத்தில் வந்து ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்து இடத்தை நம்ம இயக்கும் போது, ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தெய்வ பலத்தை இயக்கும் போது என்ன செய்யும்னா வந்து என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக ஒம்போதை இயக்கும் போது வந்து எது இயங்கும்? கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா ஆள்காட்டி விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் என்ன சொல்கிறான்னா சிறுநீரகத்திற்கும் சிறுநீர் பைக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அப்போ ஆள்காட்டி விரல் விரல் விரலுடைய சம்பந்தம் என்ன சொல்கிறான்னா வந்து ஆள்காட்டி விரல் என்பது என்னது? இது வந்து என்ன சொல்கிறான்னா ஆள்காட்டி விரல் வந்து என்ன சொல்கிறான்னா காற்று பூதம். ஆள்காட்டி விரல் வந்து காற்று பூதம். அந்த காற்று பூதத்திற்கும் சிறுநீரகத்திற்கும் சிறுநீர் பைக்கும் சம்பந்தம் உண்டு. எந்த ஒரு மனிதனும் தனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பயம் வரும்போது, ஒரு பயம், ஏதோ ஒரு இனம் புரியாத பயம் வரும்போது இந்த விரலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்றாக நீங்கள் அமுக்கி விட்டீர்கள் என்று சொன்னால், ரெண்டு விரலை என்ன சொல்கிறான்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு நேரம் அமுக்கி விட முடியுமோ, குறைஞ்சது பன்னிரெண்டு நிமிஷம் எப்பயுமே வச்சுக்கிடுங்க. அரை நாளிகை வந்து அந்த வேலையை நம்ம செஞ்சோம்னா உங்களுடைய பயம் போய்விடும். ரெண்டாவது, சிறுநீரகம் சார்ந்த விஷயம், சிறுநீர் பை சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளோ தன்மைகளோ இருந்தால் அது வந்து என்ன சொன்னான்னா ரேட்டிஃபிகேஷன் ஆகும். அப்போ பயம் ப்ளஸ் வந்து என்ன சொன்னா சிறுநீரகம் சார்ந்த விஷயத்தில், சிறுநீரக பை சார்ந்த விஷயத்தில் நமக்கு என்ன சொன்னோன்னா பிரச்சனைகள் வந்து சால்வேஷன் ஆயிரும். அதற்கடுத்து நடுவிரல். இந்த நடுவிரல் என்று சொல்லக்கூடிய பாம்பு விரலுக்கும் கல்லீரலுக்கும் வந்து சம்பந்தம் உண்டு, பித்தப்பைக்கும் சம்பந்தம் உண்டு. இந்த நடுவிரல் என்று சொல்லக்கூடிய பாம்பு விரலுக்கும் கல்லீரலுக்கும் பித்தப்பைக்கும் சம்பந்தம் உண்டு. கோபம், முன்கோபம் வந் வருவதற்குண்டான ஒரு ஆதிபத்தியம் இருக்கிறதுக்கும் இந்த நடுவிரலுக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ கோபம் வரும்போது கோபப்பட்டு விடுவோமோ, எதிர்த்தாப்புல இருக்கிறவர் ஒருத்தர் வந்து ஜோசியம் பேசிட்டு எரிச்சலை கிளப்பிடுவார், சண்டை ஓட்டுருவோமோ அப்படிங்கிற மனோநிலை வரும்போது இந்த நடுவிரலை நன்றாக அமுக்கி விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த கோபம் என்ன சொல்கிறான்னா வந்து மறையும், குறையும். அதிலிருந்து என்ன சொல்லணும், வந்தவங்க என்ன செய்வாங்க, நம்மளை கோவப்பட்டுட்டாரு அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவான். கோவப்பட்டதற்கு காரணம் அவன் என்பதை சொல்ல மாட்டான். கோவப்பட்டது என்ன சொல்றான்னா வந்து பட்டு பட்டது பட்டதுக்கு காரணம் அவனா இருப்பான் அவனாக இருப்பான். ஆனால் நாம் ஏ அவன் அதை தூண்டி விட்டதுக்கு உண்டான காரணம் நாம் தானே, அவர் ஏன் கோவப்பட்டார் அப்படிங்கிறத சொல்ல மாட்டான். நம்மளை குற்றவாளி குற்றவாளி திட்டிட்டாரு, வஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராமல் இருப்பதற்கு நடுவிரலை நன்றாக நீங்கள் அமுக்கி விட்டீர்கள் என்று சொன்னால், நடுவிரல் என்று சொல்லக்கூடிய பாம்பு விரலை அமுக்கி விட்டீர்கள் என்று சொன்னால் கல்லீரல் சுகப்படும், பித்தப்பை சுகப்படும், கோபமும் வராது. உடலில் இருக்கிற அந்த உறுப்புக்கும் கோபத்திற்கும் சம்பந்தம் உண்டு, அதுவும் சரியாகும். அதற்கு அடுத்து மோதிர விரல். இந்த மோதிர விரல் என்பது சோகத்தை குறிக்கக்கூடியது. இந்த மோதிர விரல் வந்து சோகத்தை கொடுக்கக்கூடியது, துயரத்தை குறிக்கக்கூடியது. ஏதாவது துயரமான சம்பவங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து நடக்கும்போது வந்து என்ன சொல்றான்னா, எல்லா மனிதனும் என்ன சொல்றான்னா வந்து ரொம்ப ஒரு துயரத்தில் இருக்கின்ற மனிதர்கள் துயரத்தின் துயரம் வரும்போது என்ன சொல்றாங்கன்னா என்ன பாதிக்கும்னா இந்த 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 மோதிர விரலுக்கும் நுரையீரலுக்கும் பெருங்குடலுக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ மோதிர விரலுடைய உண்மை சொரூபம் என்ன சொல்றான்னா சோகமும் துயரமும். அப்போ மோதிர விரல் வந்து என்ன சொல்றான்னா நாம் வந்து என்ன சொல்றோன்னா அதிகமாக பஞ்சு பண்ணணும். எப்பயுமே பஞ்சு பண்ணும்போது நுரையீரல் சார்ந்த நோய்கள், பெருங்குடல் சார்ந்த நோய்கள் நமக்கு வராது. அதே சமயத்தில் இந்த மோதிர விரலில் விரல் விரலில் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா இப்படி நல்லா அமுக்கி விடும்போது உங்களுக்கு சோகம் துயரம் வராது. எல்லா மனிதனும் வந்து இந்த மோதிரம் போட்டிருக்கிறதுக்கு எதுக்கு எதுக்குன்னு கேட்டீங்க இல்லையா, மோதிரம் போடுறதுக்கு ஒரு காரணம் இல்லாமலாம் கிடையாது. அப்போ மோதிரம் போடு மோ அதாவது எப்பயுமே ஏன் மோதிர விரலில் வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த விரலில் மோதிரம் போட்டாங்கன்னா ஆண்கள் எப்பயுமே வந்து மோதிர விரலில் வந்து வலது கையில் போடணும். பெண்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா இடது கை மோதிர விரலில் தான் மோதிரம் போடணும். இதை வந்து யாரும் சரியாக செய்வது கிடையாது. பெண்கள் இடது கை மோதிர விரலில் போட்டால் தான் அவங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆண்கள் வலது கை மோதிர விரலில் தான் மோதிரம் போடணும், அதுவும் தங்க மோதிரம் போடணும். இப்போ நம்ம வந்து இந்த இந்த மோதிரம் மோதிரமெல்லாம் போட்டிருக்கோம், அது ஒரு காரணம், அதுக்கு வந்து காரணம் இருக்குது. அதை விளக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப நேரம் நேரம் ஆகும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா மோதிர விரல் மோதிர விரல் என்று சொல்லக்கூடியது நுரையீரல் பெருங்குடல் சார்ந்தது. இந்த மோதிர விரல் என்ன சொல்ற சோகத்தையும் துயரத்தையும் வந்து வெளிப்படுத்தக்கூடியது. அப்போ நம்ம இந்த மோதிர விரலை அதிகமாக பஞ்சு பண்ணும்போது துயரம் வராது, சோகம் வராது, நுரையீரல் சார்ந்த பெருங்குடல் சார்ந்த நோய்கள் வராது. ஓகேவா? அதுக்கடுத்து சுண்டு விரல்.
நடிப்பு, நடிப்பதற்குண்டான விரல் அப்படின்ட்டான். இந்த நடிப்பதற்குண்டான இது இப்போ என்ன சொன்னான்னா, பெரும்பாலான அரசியல்வாதிகளை கை கைது பண்ணும்போது, அரசியல்வாதிகளை கைது கைது பண்ணும்போது என்ன செய்வாங்க, அடுத்த செகண்ட் ஆஸ்பத்திரி போயிடும். ஏன் நெஞ்சு வலி அப்படிம்பா. அது நடிப்பு, அது வந்து நடிப்பு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, டபக்குன்னு என்ன சொல்கிறான், எனக்கு நெஞ்சு வலி இருக்குது, பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த இருதயத்தை வந்து என்ன சொல்கிறான், சுட்டி காட்டி ஆஸ்பத்திரியில் போய் படுத்திருப்பாங்க. அது நடிப்பு. அப்போ சுண்டு விரல் என்பது போலியான நடிப்பு. அது எதை சுண்டு விரலுக்கும் எதற்கும் சம்பந்தம் உண்டுன்னா இருதயம். இருதயத்திற்கும் சிறுகுடலுக்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு. அதனால தான் ஒரு இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு இக்கட்டான நிலைமைகள் தன்னு தன்னுடைய குற்றங்களிலிருந்து குற்றம் செய்தவன் தண்டனை தண்டனை அதை வந்து கேட்ச் ஆகும்போது அவன் இருதயத்தை பிடிச்சுக்கணும். நெஞ்சு வலிக்கு நெஞ்சு வலிக்குன்பா. முந்தானத்து வரைக்கும் வந்து என்ன சொன்னால் நெஞ்சு வலி வந்திருக்கவே வந்திருக்காது. போலீஸ்காரன் வந்து என்ன சொன்னால் தப்பு பண்ணதை தட்டி கேட்டு அரெஸ்ட் பண்ணும்போது எனக்கு நெஞ்சு வலிக்கு அப்படின்னு. இதுதான் நடிப்பு. அப்போ இந்த நடிப்பு விரலுக்கும் சுண்டு விரலுக்கும் இருதயத்திற்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. இந்த இருதயத்திற்குண்டான இந்த விரலை வந்து என்ன சொன்னால் நம்ம அதிகமாக அழுத்தம் கொடுக்க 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 இருதயம் சார்ந்த நோய்கள் வராது. நாம் நடிக்க வேண்டிய அவசியம் வராது. நடிக்க வேண்டிய அவசியம் வராது. எதற்காக நடிக்கணும்? இறைவன் பார்த்து கொண்டு தானே இருக்கிறாரு. அதனால் நடிக்க வேண்டிய அவசியம் வராது. அதனால் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, ஒவ்வொரு விரலுக்கும் என்ன இந்த விரலோடைய அமைப்பில் பத் ஐந்து விரல்களுக்கு என்ன பஞ்சபூத சக்திங்கிறத சொல்லியாச்சு. கவலை, பயம், கோபம், சோகம், துயரம், போலி நடிப்புங்கிறது வந்து எந்தெந்த விரல்னு சொல்லியாச்சு. இந்த ஐந்து விரல்களுக்கும் எந்த உறுப்புகள், ரெண்டு ரெண்டு உறுப்புகள் சம்பந்தப்படுகிறது. ஐரெண்டா பத்து உறுப்புகள் இந்த விரல்களை வந்து பஞ்சு பண்ணும்போது உங்கள் உடலில் இருக்கின்ற அத்தனை வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த விரல்களுக்கு உண்டு. அதனால் இதை செயல்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக உடல் ரீதியாக ஒரு பெரிய வந்து வெற்றி கிடைக்கும். கவலை போன்றதை தீர்க்கலாம், பயத்தை தீர்க்கலாம், கோபத்தை தீர்க்கலாம், சோகம் துயரத்தை தீர்க்கலாம், போலியான நடிப்பை வந்து என்ன சொன்னான்னா வந்து தீர்க்கலாம். அப்போ அஞ்சு விரலில் எப்போ இந்த அஞ்சு விரலில் எவ்வளவு வந்து பயங்கரமான விஷயங்கள் இருக்கிறது என்பதை நீங்கள் வந்து இதை செய்து பார்த்தீர்கள் என்று சொன்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா இது சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு அறிவார்ந்த ஒரு தெளிவார்ந்த வந்து என்ன சொன்னான்னா வந்து உண்மையான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி நிறையா வேறு விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சேன். இதுவே வந்து என்ன சொன்னேன்னா வந்து பத்தொம்போதாவது நிமிஷம் ஓடிக்கொண்டிருக்கிறது.
இன்னும் ஒரு என்ன சொன்ன ஒரு விஷயத்தை வந்து என்ன சொல்கிறான்னா, இன்னொரு வீடியோவில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பத்து நிமிஷம் வீடியோவை போடுறேன். அது நிரந்தர நிரந்தர வேலைக்கும் நிரந்தரமான பணவரவுக்கு உண்டான ஒரு விஷயம். அதை வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா இருபது நிமிஷத்துக்கு மேலே வந்து ரொம்ப லோடு இழுக்க லேட்டாகும் ஏறுவதற்குங்கிறதுனால இப்போ இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறதா இது மருத்துவம் சார்ந்த ஒரு இது. இதை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRAGAVANjaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.